December 11 நேத்து பாரதியாரோட பிறந்தநாள் வீடியோ நம்ம பார்த்தோம். டிசம்பர் 12 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வீடியோ இப்போ பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் 12 இதே நாளில் தான் 1950 சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பெங்களூர்ல பிறந்திருக்காரு. பூர்வ ராகங்கள் படத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 50 இயர்ஸா நம்மள வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சினிமா மட்டும் இல்லைங்க, ஹாலிவுட், பாலிவுட் எல்லா இடத்துலையுமே வந்து ஃபுல்லா ரசிகர்களை வச்சிருக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு நம் சேனல் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்றென்றும் அவர் எப்பவும் போல ஹாப்பியா இருக்கணும் சொல்லி நம்ம வந்து வாழ்த்தி வணங்குகிறோம். எல்லாருக்குமே பிடித்தவர் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய எண்ணற்ற படங்கள் வந்து நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்குங்க. நிறைய படங்கள் இருக்கு. குரு சிஷ்யன், மனிதன், அதுக்கப்புறம் ராஜாதி ராஜா, சிவாஜி, ரோபோ, இப்போ லேட்டஸ்டா வந்த வேட்டையன் வரைக்கும் நான் எந்த படமே மிஸ் பண்ணதே இல்லைங்க. வேட்டையன் வரைக்கும் எல்லா படமே நான் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஜெயிலர் படத்தை யாருனால மறக்க முடியுங்க? தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே அதிகமான கலெக்ஷன் வாங்கிட்டு இந்தியா ஃபுல்லா சக்கப்போடு போட்ட படம் அப்படின்னா ஜெயிலர்னு சொல்லலாம். லோகேஷ் கனகராஜ் டைரக்டரோட மூவி கூலி படத்துக்காக நானும் உங்களை மாதிரியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கூலி படத்தை எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கணும் சொல்லி நானும் விருப்பப்படுறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு ஹாப்பி பர்த்டே.